யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டையை பிறப்பிடமாகவும் ஐக்கிய அமெரிக்கா California வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தயானந்தன் சுப்ரமணியம் அவர்கள் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சிவகாம சுந்தரி தம்பதிகளின் பாசமிகு நான்காவது மகனும், காலம் சென்றவர்களான சின்னத்தங்கம் கனகசூரியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சிவசுந்தரம் அவர்களின் பாசமிகு மருமகனும், கௌரிநாயகி அவர்களின் அன்பு கணவரும், கௌரிஹரன் அவர்களது பாசமிகு தந்தையும், ஜெனிஃபர் அவர்களின் பாசமிகு மாமனாரும், இஷான், மிலான், ஹியாரா, ஹைரோ, ஹியோன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான கமலாசினி, குகானந்தன், விவேகானந்தன் மற்றும் மனோகரி, சிவநாதன், சதானந்தன், சரோஜினி, சர்வானந்தன், சச்சிதானந்தன், யசோதரா, சாரதா, சுகந்தி ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், காலம் சென்றவர்களான நாகராஜா, மகேந்திரன், சத்குணதேவா மற்றும் செல்வரத்னம், அசோகமலர், மஞ்சுளா, விமலாதேவி, வள்ளிநாயகி, விக்னராஜா, மனோகரன், ஜெயந்தன், காலம் சென்றவர்களான மகேந்திரன், சுகீர்தரஞ்சன், அமுதாம்பிகை மற்றும் தேவராணி, கௌரிநாதன், ஜெயமங்களா தேவி, மங்கா, திலகாம்பாள், திலகா, நவரஞ்சன் ஆகியோரின் அன்புமை தொடரும் காலம் சென்றவர்களான இந்திராணி, ஜெகதீஸ்வரன், விநாயகலிங்கம் மற்றும் கணேசலிங்கம், ஸ்ரீஸ்கந்தராஜா, ஈஸ்வரி ஆகியோரின் மாமி வழி மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.